எல்லாருக்கும் வணக்கம். பலன்கள் பார்க்குறதுக்கு முன்னால் ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். சில பேருக்கு ஒரு சந்தேகம் அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு வருஷமும் நானும் குரு பெயர்ச்சி பலன்கள் அப்படின்றதெல்லாம் வீடியோஸில் பார்த்துக்கிட்டு தான் வர்றேன். அதே மாதிரி பலன்கள்லாம் புக்ஸ்லேயோ இல்லை நியூஸ் பேப்பர்லேயோ படிச்சுட்டு தாங்க வர்றேன். ஆனால் எதுவுமே எனக்கு நடக்க மாட்டேங்குது. ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது குரு பெயர்ச்சி பலன்களாக இருக்கட்டும், மாத பலன்களாக இருக்கட்டும், வார பலன்களாக இருக்கட்டும், சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இப்படி எல்லா பலன்களுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா பொது பலன்கள் தாங்க. இந்த பொது பலன் அப்படின்றது எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சில பலன்கள் மட்டும்தான் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இப்போ இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களை எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த பலன்களை மட்டும் வச்சுட்டு அடுத்த குரு பெயர்ச்சி வர்ற வரையும் நமக்கு இதுதான் நடக்கும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் மாற்றிக்கோங்க. இதை எதுக்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களையும் மற்ற கிரகங்களோட பெயர்ச்சி பலன்களையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்களில் நிறைய மாற்றங்கள் அப்படின்றது கண்டிப்பாக வரும். எக்ஸாம்பிளாக சொல்லணுன்னா, இப்போ மாத பலன்கள்லாம் அப்லோட் பண்ணுறேன் இல்லைங்களா, நான் அப்லோட் பண்ணியிருக்க அந்த மாத பலன்களையும் இந்த குரு பெயர்ச்சி பலன்களையும் நீங்கள் ஒரு ஒரு மாதமும் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு வாங்க. நிறைய மாற்றங்கள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். அதனால் அந்த பொது பலன்லாம் கேட்டுட்டு நமக்கு இதுதான் நடக்கும் அப்படின்ற ஒரு எண்ணங்களையும் மாற்றிக்கோங்க. தேவையில்லாத ஆசைகளையும் மனசில் வளர்த்துக்காதீங்க. ஏன்னா சில பேர்லாம் நினப்பாங்க, எப்படியும் இந்த குரு பெயர்ச்சியில் திருமணம் முடிஞ்சிடும் அப்படின்னு. அந்த குரு பெயர்ச்சி முடிந்து அடுத்த குரு பெயர்ச்சி வந்திருக்கும், அவங்களுக்கு திருமணம் நடக்காமல் தான் இருக்கும். உங்களோட ஜாதகம் என்ன நிலைமையில இருக்குது, இப்போ என்ன தசாபுத்தி நடந்துகிட்ருக்கு, இந்த ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு எப்போவுமே நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். அதனால் மறுபடியும் மறுபடியும் பொது பலன்லாம் பார்த்துட்டு அதிகமான ஆசைகளையும் மனசில் வளர்த்துக்காதீங்க. எல்லாமே நெகட்டிவாக சொல்லிட்டாங்களே அப்படின்ட்டு இதெல்லாம் நடந்துருமோ அப்படின்ற மாதிரி பயத்தையும் மனசில் கொண்டு போகாதீங்க. புரியுதுங்களா?
துலாமில் பிறந்திருக்கவங்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஜாதகம் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாம்புத்தி நடக்குதுன்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். துலாமில் பிறந்திருக்கவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது உங்களுக்கு சாதகமாக இல்லை தான். இருந்தாலும் நீங்கள் கவனமாக இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளையும் தவிர்த்துக்கலாம். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களோட முன்கோபம்ன்றதை குறைச்சிக்கோங்க. ஏன்னா இந்த குரு பெயர்ச்சியில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கோபத்தை தான் அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்களாக இருக்கட்டும், இல்லை வேலை பார்க்கக்கூடிய இடமா இருக்கட்டும், நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை தான் பேசுவாங்க, பிடிக்காத விஷயங்களை தான் பண்ணுவாங்க. இதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேவையில்லாமல் டென்ஷன் தான் அதிகமாக வரும். கோபத்தில் யார்கிட்டையும் எதுவும் பேசிடாதீங்க. கோபத்தில் எதையாவது பண்ணிவிட்டு அது மூலமாக பிரச்சனைகளை ஏற்படுத்திக்காதீங்க. அடுத்தபடியாக சொல்லணுன்னா உடல் நலத்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா அதிகமான அலைச்சல்கள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தி கொடுக்கும். ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுங்க, மெடிடேஷன் பண்ணுங்கள், நல்லா சாப்பிடுங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, நல்லா டைமுக்கு தூங்குங்க. அசைவ உணவுகள் சாப்பிட்றத முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கோங்க. சைவ உணவுகள் சாப்பிட்றது உங்களோட ஹெல்த்துக்கும் பெட்டராக இருக்கும், உங்களுக்கும் பெட்டராக இருக்கும். அடுத்து பண விஷயங்களில் நீங்கள் கவனமாக தாங்க இருந்துக்கணும். பண வரவு அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் தான், அதை இல்லைன்னெல்லாம் சொல்லலை. ஆனால் செலவுகள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், வரவுக்கு மீறின செலவுகள் அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அதில் இந்த கடன் பிரச்சனைகள் இருக்கவங்கெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு புதுசாக கடன் வாங்குறது அப்படின்றதெல்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது. ரொம்ப எமர்ஜென்சினா மட்டும் கடன் வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. இருக்க கடன் அவஸ்தைகளே போதும், எதுக்கு இன்னும் புதுசாக கடனை வாங்கி அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க?
வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, கொஞ்சம் அந்த தடை தாமதங்கள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படத்தான் செய்யும். இதுக்காக வேலை கிடைக்காதோ அப்படின்லாம் நீங்கள் ஒன்றும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டாம். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாம்புத்தின்றது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கெல்லாம் தடை தாமதங்கள் ஏற்பட்டாலும் நல்ல வேலை வாய்ப்பு அப்படின்றதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். புரியுதுங்களா? ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு, நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படத்தாங்க செய்யும். நீங்கள் தான் எல்லாருக்கிட்டையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போய்க்கிற மாதிரி இருக்கும். இதுவே சேம் வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு சொன்ன மாதிரி உங்களுக்கு தசாம்புத்தி நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த ப்ரொமோஷனு, சேலரி இன்க்ரிமெண்ட்டு, பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபருக்காகலாம் சில பேர் வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்குங்க. ரொம்ப மோசமாலாம் இருக்காது, ஓரளவுக்கு பரவாயில்ல தான். பண விஷயங்களில் கவனமாக இருந்துக்கோங்க. குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பத்துலேயுமே ஏன்னா பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படத்தாங்க செய்யும். முதல்ல உங்கள் கூட பிறந்தவங்க இருக்காங்க பாருங்கள், அவங்க மூலமாக செலவுகள் ஏற்படுறது, அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரியே கொண்டு போயிட்டுருக்கோம். இதனால் குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படுறது, அப்புறம் கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனைகளை ஏற்படுத்துறது அப்படின்ற மாதிரிலாம் இருக்கத்தான் செய்யும். நீங்கள் கணவராக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, உங்களோட கணவன் இல்லைன்னா மனைவிக்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து சொல்லணும் அப்படின்னா, ஹெல்த்தில் உங்களுக்கு எப்படி பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படுதோ அதே மாதிரி தான் உங்களோட அப்பா இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்குமே அடிக்கடி உடல் நலத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்துறது அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படத்தான் செய்யும். அப்பாவுக்கும் உங்களுக்குமான அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது பார்த்திங்கன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரியே கொண்டு போயிட்டுருக்கோம். அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் ஒரு விஷயம் சொல்ல வர்றாங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்ல வர்றாங்க என்னன்றதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுட்டு அவங்களுக்கு அதுக்கப்புறம் ரிப்ளை கொடுங்க. அவங்க பேசுகிறாங்க அப்படின்றதுக்காக கோவத்தில் நீங்களும் வந்து பேசுகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனைகள்ன்றது ஏற்படத்தான் செய்யும்.
இந்த துலாமில் பிறந்திருக்க குழந்தைகள் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் இருக்கவங்கள கொஞ்சம் அனுசரித்து போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்கள் ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாம்புத்தின்றது சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா, சில பேர் வெளியில் போய் படிக்கணும்னு ஆசைப்பட்டுட்ருக்கீங்க இல்லைங்களா? அந்த வெளிநாடு போய் படிக்கிறது, வெளி மாநிலங்கள் போய் படிக்கிறது, வெளியூர் போய் படிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களும் நடக்கும். இன்னும் சில பேருக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் படிக்க நினைக்கிற இடங்கள்ல உங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதும் ஏற்படுத்தி கொடுக்கும் தான். சில பேருக்கு சொந்தமாக தொழில் தொடங்கலாம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்களெல்லாம் ஏற்படுத்தும். நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு உங்களோட ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. உங்கள் ஜாதகப்படி நீங்கள் சொந்தமாக தொழில் தொடங்கினா நல்லபடியாக இருக்குமா? இப்போ என்ன தசாம்புத்தி நடந்துகிட்ருக்கு, யார் பேரில் தொடங்க போகிறீங்க, நீங்கள் தொடங்கக்கூடிய தொழில் என்ன மாதிரியான ஃபீல்டு, அந்த ஃபீல்டு உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குமா? கையில் பணம் வச்சுட்டு பண்ணுறீங்களா, இல்லை லோன் அந்த மாதிரி எதுவும் வாங்கி பண்ண போகிறீங்களா, சொந்தமாக பண்ண போகிறீங்களா, இல்லை பார்ட்னர்ஷிப்பில் பண்ண போகிறீங்களா, எல்லாமே பார்த்துக்கோங்க. எந்த ஒரு முடிவும் இந்த தொழில் மட்டும் கிடையாது, துலாமில் பிறந்திருக்க எல்லாருமே எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் ஒரு தடவைக்கு 4 தடவை யோசனை பண்ணி முடிவெடுங்க. குடும்பத்தில் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறீங்க, ஏதாவது ஒரு விஷயம் பண்ண போகிறீங்க அப்படின்னா குடும்பத்தில் இருக்கவங்கள்ட்ட ஒரு ஆலோசனைன்றதை கேட்டுக்கோங்க. நீங்களாக உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணாதீங்க. அது தேவையில்லாத ஒரு கெட்ட பேரையும் குடும்பத்துக்குள்ளே பிரச்சனைகளையும் தான் ஏற்படுத்தும். நீங்கள் எந்த அளவுக்கு எல்லார்கிட்டையும் அனுசரித்து போய்க்கிறீங்களோ அந்தளவுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றத தவிர்த்துக்கலாம். சரி, இந்த குரு பெயர்ச்சின்றது துலாமில் பிறந்திருக்கவங்களுக்கு ஃபேவராக இல்லை. இதுக்காக யாருக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்காதா, திருமணம் நடக்காதா அப்படின்லாம் கவலைப்பட்டுட்ருக்க வேண்டாம். ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். உங்கள் ஜாதகமில் இப்போ திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நடத்தி வைக்கக்கூடிய கிரகங்களோட தசாபுத்தி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு வீட்டிலையே அலைன்ஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த சுபகாரியங்கள் அப்படின்னு வரும்போது துலாமில் பிறந்திருக்கவங்களுக்கு கொஞ்சம் தடை தாமதங்கள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். உங்கள் ஜாதகமில் நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா அந்த தடை தாமதங்களுக்கு அப்புறமா உங்களுக்கு சுபகாரியங்கள் அப்படின்றதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். புரியுதுங்களா? சிம்பிளாக இதை ஒன்று மனசில் வச்சுக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது அது திருமணமாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தான்.
சரிங்க, வேறு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரச்சனைகள் அப்படின்றது உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் எல்லார் சைடில் இருந்தும் கொஞ்சம் ஏற்படத்தான் செய்யும். நீங்கள் தான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போய்க்கணும். இந்த புண்ணிய ஸ்தலங்கள்னெல்லாம் சொல்கிறோம் பாருங்கள், கோவில் குளங்கள்லாம், அங்கெல்லாம் போய் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சியில் சில பேருக்கு நீங்கள் விரும்பக்கூடிய அந்த புண்ணிய ஸ்தலங்களுக்கோ இல்லை குலதெய்வம் கோவிலுக்கோ போய் வரக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் தான். இது எல்லாமே பொது பலன்தான், எல்லாமே நெகட்டிவாகவே சொல்லியிருக்காரு அப்படின்னு யாரும் தேவையில்லாமல் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டாம். ஸோ பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப்.